நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்குங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், பஞ்சபட்சி சாஸ்திரம் வீடியோக்கள், அதே போல பிரசவ நேரம் குறித்தல், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்தனுடைய தன்மையை எவ்வாறு அறிவது? ஒரு கிரகம் தசை நடத்த போகுது. அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு யோகரா அவயோகரா, அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா அல்லது பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, அல்லது அந்த லக்னத்திற்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தினுடைய சேர்க்கையில இருக்கின்றதா அல்லது அவயோகம் செய்கின்ற கிரகத்தினுடைய சேர்க்கையிலே இருக்கின்றதா, 6 8 8 12ஆம் இடத்திலே மறைந்து நீச்சம் பெற்று பகை பெற்று அமர்ந்திருக்கின்றதா, இதோடு சேர்த்து அந்த கிரகத்தினுடைய வீடு கொடுத்தனுடைய நிலையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த கிரகத்தினுடைய வீடு கொடுத்தவன் ஆட்சியாக உச்சமாக இருக்கின்றாரா அல்லது நீச்ச நிலையிலே இருக்கின்றாரா அல்லது அந்த வீட்டுக்கு 6 8 12ஆம் இடத்திலே மறைந்து பகை பெற்று இருக்கின்றாரா, இது போன்ற விஷயங்களை நாம் கண்டிப்பாக சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் அந்த கிரகம் நன்மை செய்யுமா அல்லது நன்மை செய்ய இயலாத நிலையில் இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. அந்த அமைப்புல பொதுவாகவே ஒரு கிரகம் இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கார். விருச்சிக லக்னத்திற்கு நல்ல யோகம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது 2க்கும் 5 கூடியவர், தனாதிபதி, 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அப்ப விருச்சிக லக்னத்திற்கு குரு பகவான் எங்கெல்லாம் அமரலாம்? 2ஆம் இடம் 5ஆம் இடத்துல அமரலாம். ஆனா அவரு பொதுவாக ஒரு இடத்துல அமர்றாரு, அதற்கு வீடு கொடுத்தவனுடைய நிலையை நம்ம சீர்தூக்கி பார்க்க. உதாரணத்திற்கு சார் விருச்சிக லக்னத்துக்கு குரு தசை வந்தா ஒரு யோகமா தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல ஒருவேளை குரு இங்க அமர்ந்திருக்காருன்னு வச்சுங்க, சமம் என்ற நிலையில கும்பத்துல இருக்கார். ஆனா வீடு கொடுத்தவன் சொல்லக்கூடியவர் யாரு? குருவுக்கு வீடு கொடுத்த சனி இங்க நீச்சமாயிட்டார். சனி இந்த இடத்துல, இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த குரு தசை 2க்கு 5 கூடிய நல்லவர் தான். ஆனாலும் இந்த இடத்துல குரு தசை பெரிய யோகத்தை வழங்க இயலாத நிலையில் இருக்கும். காரணம் என்ன? வீடு கொடுத்தவன் வலிமை இழந்தது. இந்த வீடு கொடுத்தவன் மிக முக்கியமா நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். வீடு கொடுத்தவன் வலிமை இழக்கும் போது அந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமா இருக்கும், நன்மை செய்ய இயலாத நிலையில தான் இருக்கும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, குருவுக்கு வீடு கொடுத்த சனி நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இதுவே குருவுக்கு வீடு கொடுத்த சனி இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, குருவுக்கு வீடு கொடுத்த சனி இந்த இடத்துல இருக்கார். இந்த இடத்துல பாருங்க, சனி 12ஆம் இடத்துல மறைந்து உச்சம் பெற்றிருக்கின்றார். குருவுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம் பெற்றிருக்கின்றார். இந்த இடத்துல குரு தசை அற்புதமான தசையாக இருக்கும்.
ஆனா இந்த குரு மேலும் பாவத்துவம் வேற நிலையில எதுவும் பாவத்துவம் அடையக்கூடாது. அதாவது நெருங்கிய நிலையில ராகுவோட கூடியிருக்கின்றார் என்றால் இப்ப செவ்வாயோட குரு கூடலாம், மங்கள யோகம், குருமங்கள யோகம் என்ற அமைப்புல வரும். ஆனா ராகுவோட நெருங்கி கூடுகின்ற அமைப்பு என்று இருந்தாலும் இந்த இடத்துல அதனுடைய தன்மையானது கெடவே செய்யும்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல குருவுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். குருவுக்கு வீடு கொடுத்த சனி இந்த இடத்துல நீச்சம் பெறும்போது இந்த குரு தசை அற்புதமான தசையாக இருக்குமா என்றால் இருக்காது. அப்ப அந்த வீடு கொடுத்தனுடைய வலிமையை மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கணும். இதை லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தனுடைய வலிமையை நம்ம சீர்தூக்கி பார்க்கலாம். உதாரணத்திற்கு எந்த கிரகமா இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதியா இருந்தாலும் வீடு கொடுத்தவன் அது வந்து வலிமை எடுக்கும் போது அது வந்து பெரிய ஒரு நன்மையை தர இயலாத நிலையில தான் இருக்கும். உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கார், அல்லது துலா லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு. சுக்கிரன் இங்க உச்சம்தான், சுக்கிரன் லக்னாதிபதி உச்சம். இந்த இடத்துல உச்சனுக்கு வீடு கொடுத்த குரு இந்த இடத்துல நீச்சம் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் முழுமையாக பலம் பெறவில்லை என்ற அமைப்புல வந்துடும். லக்னாதிபதி உச்சம்னு சொல்லுவீங்க, ஆனா வீடு இதற்கு வீடு கொடுத்தவன் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம் என்ற நிலையில வந்துடுறாரு. அப்ப இந்த இடத்துல இந்த சுக்கிரன் முழுமை பலம் இல்லை, பரவாயில்லை என்ற பலம் தான், பெரிய பலம் கிடையாது. என்ன இருந்தாலும் வீடு கொடுத்தவன் வலிமை இழக்க கூடாது. இந்த ஒரு பாயிண்ட நீங்க முக்கியமா பார்க்கணும். அதே போல திரு ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்தோட நீங்க பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? சூரியன். 4ஆம் இடத்துல சூரியனுக்கு நிஷ்பலம், 10ஆம் இடத்துல திக்பலம். நிஷ்பலம் என்பது வலிமை இழந்த பலம். 10ஆம் இடத்துல சூரியனுக்கு திக்பலம். ஆனா எங்க இருப்பாரு லக்னாதிபதி? 4ஆம் இடத்துல தான் இருப்பாரு. ஆனா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இந்த இடத்துல உச்சம் பெற்றிருப்பார். 6ஆம் இடத்துல அவர் உச்சம் பெற்றிருப்பார். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி எப்படி இருக்காரு நீங்க எடுக்கணும். நிஷ்பலம் அடைந்து விட்டார் என்று எடுக்கக்கூடாது. அவருக்கு வீடு கொடுத்தவன் வலிமை அடைந்தார். இந்த இடத்துல லக்னாதிபதி ஸ்ட்ராங்காவே இருக்கார். சூரியன் இங்க எப்படி இருக்காருங்க? ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கின்றார். அவருடைய ஜாதகத்துல லக்னத்தையும் குரு பார்ப்பார். லக்னத்தையும் குரு பார்த்து லக்னாதிபதி எப்படி இருக்காருங்க? லக்னாதிபதி எப்படி இருக்காரு? 4ஆம் இடத்துல நிஷ்பலம் தான். ஆனா வீடு கொடுத்த உச்சம் பெற்ற உச்சனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்றார் லக்னாதிபதி என்ற அடிப்படையில் லக்னாதிபதி இங்கே வலிமையாக இருக்கின்றார். லக்னமும் அங்கு குரு பார்வையில் வலிமையாக இருக்கும். அப்ப வீடு கொடுத்தனுடைய வலிமையை மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ராகு தசை நடந்துகிட்டு இருக்கும். ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. ராகு எங்க இருக்காரு? கும்பத்துல ராகு இருக்காரு. ராகுக்கு வீடு கொடுத்தவர் யாரு? சனி இங்கே நீச்சம் பெற்றிருக்கின்றார். அப்ப தசாநாதனுக்கு வீடு கொடுத்த சனி நீச்சம் பெற்று அமரும் போது அந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? போராட்டமான காலகட்டமா தான் இருக்கும். ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா விஷயத்திலும் அரசியல்ல பல்வேறு போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப இது போன்ற விஷயங்கள் எதனால் நடக்குது? ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி நீச்சம்.
என்ன இருந்தாலும் ஆனா ராகு இங்க சுபத்துவமா தான் இருப்பாரு, குருவினுடைய பார்வையில இருப்பார். இருப்பினும் அந்த வீடு கொடுத்த வலிமை இழக்கும் போது அது மேலோட்டமான பலன்களை மட்டுமே வழங்க முடியும். அடிப்படையான ஸ்ட்ராங்கான நல்ல பலன்களை வழங்க அதால இயலாது. காரணம் என்ன? ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி இங்கே நீச்சம் என்ற நிலையிலே வருகின்றார். அப்ப லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவனும் வலிமையாக இருக்க வேண்டும். தசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன் நீச்ச நிலையில இருந்தாலோ அல்லது அந்த வீட்டுக்கு 6, 8, 12 இருந்தா கூட அது சற்று வலிமை எடுக்கக்கூடாது. ஆனா சுபத்துவம் இந்த இடத்துல விதி விலக்கா இருக்கும். அதே நேரத்துல மிக முக்கியமா நீச்சம் என்ற நிலையை அடையக்கூடாது. நீச்சம் என்ற நிலையை அடையும் போது அந்த கிரகம் வந்து பலம் இழக்குது. இல்ல சார் அது சுபத்துவமாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் எடுக்கும்போது பரவாயில்லை, ஒரு 50%, ஒரு 50% நீங்க எடுக்கலாம். ஆனா வீடு கொடுத்த வலிமை இழப்பது என்பது என்ன இருந்தாலும் அது வந்து சற்று பலமிழந்த நிலையை தான் குறிக்கும் என்ற அமைப்புல வந்துருங்க. அப்ப எந்த ஒரு கிரகமும் எந்த ஒரு தசை நடத்த போகுது, எந்த ஒரு கிரகம் தசை நடத்த போகுது, நல்லா நல்ல நிலையில இருக்கு, சூப்பரா இருக்கு, ஆனா வீடு கொடுத்தவன் வலிமை இழந்திருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்புல நீங்க கொஞ்சம் அந்த காலகட்டம் என்பது பெரிய போராட்டம் இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி போகும். ஆனா வீடு கொடுத்தவன் வலிமை இழப்பது என்பது சிறந்த அமைப்பு இல்லை. வீடு கொடுத்தவன் உச்சம் பெறுவது என்பது நல்ல அமைப்பாக வரும். எந்த நிலையிலும் வீடு கொடுத்தவன் மிக உச்சம் பெறுவது என்பது எந்த அந்த கிரகம் வந்து எந்த ரூபத்திலும் ஒரு உச்சத்தை ஒரு நல்ல தன்மை கொடுத்தே தீரும் என்று சொல்லலாங்க. இதாக கிரகத்தினுடைய வலிமையை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்தவனுடைய தன்மை நீங்க மிக முக்கியமா செய்து பாருங்க. நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் எந்த நிலையில இருக்கான், இது போன்ற விஷயங்கள். அதே மாதிரி லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன், இது போன்ற விஷயங்கள் நாம் முழுமையாக ஆய்வு செய்யும் போதுதான் அந்த தசையினுடைய முழு பலனானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.